நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு வேலை யூடியூப் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றிய தகவல் பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, TNPSC, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சொல்லக்கூடிய TNPSC ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றிய முழுமையான தகவல், அதாவது அதற்கான கல்வி தகுதி என்ன, அதற்கான கடைசி தேதி என்ன, அது விண்ணப்பிக்கக்கூடிய முறைகள், இந்த மாதிரியான முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் அரசு வேலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா, நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த வீடியோக்குள்ளே இது போல் ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டன் ஒரு டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இது மாதிரி ஒரு பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் ஒரு டைம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய புதிய புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்புகளுக்கான வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுபோல் நம்மளுடைய அஃபீஷியல் வெப்சைட் உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய அஃபீஷியல் வெப்சைட், அதாவது www.arasuvelai.com சொல்லக்கூடிய நம்மளுடைய அதிகாரப்பூர்வமான அந்த வெப்சைட்லேயே வந்துட்டு நம்ம அன்றாடம் வரக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றிய தகவல்கள், அது சம்மந்தமான PDF file ஆகட்டும், இல்லை அப்ளிகேஷன் அனைத்துமே வந்துட்டு நம்மளுடைய இந்த arasuvelai.com வெப்சைட்லாம் அப்லோட் பண்ணுவோம் இல்லைங்களா? அது தவிர உங்களுடைய கல்வி தகுதியினுடைய பிள்ளை வேலைவாய்ப்பு தகவல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கூட குவாலிஃபிகேஷன் வைஸ் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த TNPSCக்கானது, TRB, defence, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸ் வேலைவாய்ப்பு தகவலாம் நம்ம தனித்தனியாக கொடுத்துருப்போம், ஓகேங்களா? அதுபோல் தொடர்ந்து நம்ம புதிய புதிய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இந்த latest notofication சொல்லக்கூடிய இந்த செக்ஷனுக்குள்ள தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த latest notofication அப்படின்ற செக்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா புதுசு புதுசாக போடக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் எல்லாமே நம்ம இதில் தான் போட்டிருப்போம், ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது TNPSC recruitment for inspector of salt and store keeper job 2019. So இதுதான் வந்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு, ஓகேங்களா? TNPSCலேருந்து சால்ட் இன்ஸ்பெக்டர் மற்றும் ஸ்டோர் கீப்பர் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பணியிடங்களுக்கான இந்த வேகன்சி தான் வந்துட்டு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதற்கான வேலைவாய்ப்பு விவரம் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் இன்ஸ்பெக்டர் ஆஃப் சால்ட், அதுக்கப்புறமா ஸ்டோர் கீப்பர், இந்த இரண்டு பணியிடங்கள் தான். இதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு எண் பார்த்தீங்கன்னா 38/2018. இது வந்து இந்த விளம்பர அறிவிப்பு எண் வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படும், அதனால தான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்கிறேன். ஸோ காலி பணியிட விவரங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள், ஓகேங்களா? வெறும் இரண்டே இரண்டு காலி பணியிடங்கள் தானே சார், எதுக்காக விண்ணப்பிக்கணுமா அப்படின்ற மாதிரி உங்களோட மனசில் தோணலாம். ஆனால் வந்துட்டு ரெண்டே ரெண்டு காலி பணியிடம் அப்படின்றக்கா வந்துட்டு இது நிறைய பேர் வந்துட்டு விண்ணப்பிக்க தயங்குவாங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா வந்துட்டு எக்ஸாமினேஷன் நல்லபடியாக பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? ரொம்ப குறைவான பணியிடங்கள் அப்படின்ற மாதிரி யாரும் இதை ஸ்கிப் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் எந்த ஒரு போட்டித் தேர்வுமே வந்து நம்ம எழுதி முயற்சி பண்ணுறது நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். அதுக்காக வந்துட்டு யாருமே தயவுசெய்து ரெண்டே ரெண்டு போஸ்ட் தானே அப்படின்னு அப்ளை பண்ணாமல் விட வேண்டாம், ஓகேங்களா? இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஆஃப் சால்ட் போஸ்ட்டுக்கு வந்துட்டு 35,900லேருந்து 1,13,500 வரைக்கும், ஸ்டோர் கீப்பர் போஸ்ட்டுக்கு 19,500லேருந்து 62,000 வரைக்குமான சம்பள விகிதம் உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. அதற்கடுத்து இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஆஃப் சால்ட் போஸ்ட்டுக்கு BSc chemistry முடிச்சவங்க விண்ணப்பிக்கலாம். அதுபோல் வந்துட்டு ஸ்டோர் கீப்பர் போஸ்ட்டுக்கு வந்து BScயில் ஃபிசிக்ஸ் அல்லது கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க விண்ணப்பிக்க தகுதியானவங்க. இதற்கான அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கண்டிப்பாக வந்து அனுபவம் இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் ஆஃப் சால்ட் போஸ்ட்டுக்கு உப்பு தொழிற்சாலையில் குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு நீங்கள் ஒரு வருடம் பணிபுரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டோர் கீப்பர் போஸ்ட்டுக்கு வந்து குறைந்தபட்சம் ஸ்டோர் கீப்பராக 3 ஆண்டுகள் நீங்கள் பணியாற்றி அனுபவம் இருக்கணும், ஓகேங்களா? அந்த அனுபவம்ன்றது கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதற்கு அடுத்தது வயது வரம்பு.
1/7/2018 அடிப்படையில் வந்துட்டு கம்யூனல் வைஸான வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்துட்டு நோ ஏஜ் லிமிட் தான் கொடுத்துருக்காங்க. அது SC, ST, MBC, D, BC, BCM இந்த மாதிரியான அனைவருக்குமே நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. மற்ற கேட்டகரி, அதாவது ஓசி, அதாவது அதர் கேட்டகரி வந்தீங்கன்னா நீங்கள் 30 இயர்ஸ் வந்துட்டு 30 வயது கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. இதுதான் வந்துட்டு இதற்கான வயது வரம்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கிய தேதிகள் பார்த்தீங்கன்னா தொடங்கக்கூடிய நாள் 19/12/2018. இதற்கு கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா 18/11/2019 நீங்கள் விண்ணப்பிக்க கடைசி தேதி. இதற்கான பணியிடம்னா முழுக்க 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 தமிழ்நாட்டில் தான். ஓகேங்களா? அது விண்ணப்பிக்கக்கூடிய முறை வந்துட்டு ஆன்லைன் மோடில் நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்ப கட்டணம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் 150. ஏற்கனவே நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது பே பண்ண தேவையில்லை. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அது. ஓகேங்களா? எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து 150 ரூபா வந்துட்டு இதில் பொது மற்றும் ஓபிசி பிரிவினர் மட்டும் 150 ரூபா பே பண்ணால் போதும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இல்லை. ஓகேங்களா? அதற்கடுத்தது இதற்கான தேர்வு மையம் மற்ற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் போல் எல்லா மாவட்டத்திலும் நடைபெறாது. இந்த ரெண்டே ரெண்டு தேர்வு மையம் தான் ஒதுக்கியிருக்காங்க. சென்னை மற்றும் மதுரை தான் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த இரண்டு இடங்களில் நீங்கள் எந்த தேர்வு மையத்தை சூஸ் பண்ணுறீங்களோ அங்கே எக்ஸாமினேஷன் எழுதிக்க முடியும். அடுத்து தேர்வு செய்யக்கூடிய முறைன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு, ரிட்டன் டெஸ்ட்டும் இன்டர்வியூ தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டுக்கான scheme of examination paper 1 paper 2 நடக்குது. பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்ட் பேப்பர், கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ்னா ஃபிசிக்ஸ்க்கான சப்ஜெக்ட் பேப்பர் வந்துட்டு 300 மார்க்ஸுக்கு இருக்குது. இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். Each question 1.5 marks. So மொத்தம் 300 மார்க்ஸ். அது பேப்பர் 2 ஜென்ரல் ஸ்டடீஸில் 100 மதிப்பெண்கள். ஓகேங்களா? 100 மதிப்பெண்களில் ஜென்ரல் ஸ்டடி 75 கொஸ்டின். அடுத்து வந்துட்டு aptitude and mental ability 25 question இருக்கும். ஆக மொத்தம் 200 மதிப்பெண்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறமா உங்களோட இன்டர்வியூ அண்ட் உங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஒரு 70 மதிப்பெண்கள். ஆக மொத்தம் 570 மதிப்பெண்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு ஸ்கீம் ஆஃப், அதாவது எக்ஸாமினேஷன் நடைபெறக்கூடிய அந்த மெத்தட். ஓகேங்களா? ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழுமையான தகவல்கள் இவ்வளோ தான். ஸோ இதில் டிஎன்பிஎஸ்சிக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ண விரும்புகிறவங்க இந்த டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அதுபோல் டிஎன்பிஎஸ்சியோட அப்ளிகேஷன் ஃபார்ம் விண்ணப்பிக்கிறதுக்கு நேரடியாக நீங்கள் போகணும்னு நினச்சி இந்த கிளிக் here பட்டனை கிளிக் பண்ணி நேரடியாக அங்கே போய்க்கலாம். அதுபோல் டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த விசிட் ஹியரை கிளிக் பண்ணி நீங்கள் நேரடியாக அந்த டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போய்க்க முடியும். ஓகேங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கீழே இருக்குது ஃபேஸ்புக் லிங்க் இருக்குது, ட்விட்டர் இருக்குது. அதுபோல் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லி இந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரியான அதாவது தொடர்ந்து வரக்கூடிய வேலைவாய்ப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய அரசு வேலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுபோல் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜ்லையும் நம்ம இது தொடர்பான தகவல் போடுவோம். ஸோ அதனால் ஃபேஸ்புக் பேஜ் இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்க அரசு வேலை டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் லைக் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதுபோல் நம்மளுடைய arasuvelai.com வெப்சைட்டில் வரக்கூடிய புதிய புதிய இந்த வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபாலோ பை இமெயிலில் உங்களுடைய இமெயில் ஐடியை ஒரே ஒரு டைம் கொடுத்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இமெயிலுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒரு டைம் நீங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம்னா நம்ம புதுசு புதுசாக ஏதாவது வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் பற்றிய நோட்டிஃபிகேஷன் நம்மளுடைய வெப்சைட்டில் எப்பெல்லாம் போடுறோமோ அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் எல்லாமே நேரடியாக உங்களுடைய மொபைலுக்கே அதற்கு சாரி உங்களுடைய இமெயிலுக்கு அதனுடைய லிங்க் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுபோல் இந்த மாதிரி லேட்டஸ்ட் தகவல் வேணும்னு நினைக்கிறேன் மறக்காம நம்ம arasuvelai.com அரசு வேலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த மாதிரி பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ மீண்டும் இது போன்ற ஒரு பயனுள்ள வீடியோ உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை அனைவருக்கும் நன்றி.